ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹுவிடம் ஒரு வாப்பா வந்தார். வாப்பா வந்தார். எல்லா வாப்பாமாருக்கும் வாப்பா வந்து சொன்னார், அமீருல் முஃமினீன், மகன் எனக்கு கட்டுப்படுறான் இல்ல, மகன் எனக்கு கட்டுப்படுறான் இல்ல, கொஞ்சம் விசாரிங்க, அவனுக்கு புத்தி சொல்லுங்க. மகனை கூப்பிட்டாங்க உமர் ரலியல்லாஹு அன்ஹு, இங்க வா. ஏன் தகப்பனுக்கு கட்டுப்படுறான் இல்ல? அமீருல் முஃமினீன், சரி, ஏண்ட பிரச்சனையை ஒரு பக்கம் வைப்போம். ஒரு புள்ள பிறந்தா வாப்பா செய்ய வேண்டிய கடமை என்ன கொஞ்சம் சொல்லுங்களே. ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, முக்கியமான 3 கடமை. புள்ள பிறந்தா வாப்பா அழகான பேர் வைக்கணும். புள்ள பிறக்கிறதுக்கு முன்னால் முதலாவது கடமை, நல்ல மனைவியை அவர் திருமணம் முடிக்கணும், சாலியான பெண்ணை முடிக்கணும். புள்ள பிறந்தா அழகான பேர் வைக்கணும். மூணாவது, அவனுக்கு முதலாவது குர்ஆனை படிச்சு கொடுக்கணும். சொன்னான் அந்த பையன், இந்த மூணுமே இந்த வாப்பா எனக்கு செய்யலையே. எந்த உம்மா யார் தெரியுமா? அவள் ஒரு நெருப்பு வணங்கி மஜூசி, அவளை தான் என் வாப்பா கல்யாணம் முடிச்சார். எனக்கு ஒழுங்கான உம்மாவை இந்த வாப்பா தரல. முதலாவது. ரெண்டாவது, புள்ள பிறந்தா ஒழுங்கா பேர் வைக்கணும்னு சொன்னீங்களே, என் வாப்பா எனக்கு வச்ச பேர் என்ன தெரியுமா? ஜுஅல். ஜுஅல் என்றா என்ன? மூக்கால மலத்தை உருட்டும் வண்டு. மூக்கால வாயால நதிச உருட்டிக்கிட்டு போவோமே வண்டு, அந்த பேர் எனக்கு வச்சிருக்கிறார். மூணாவது குர்ஆன், வலம் யுஅல்லிம்னி ஹர்ஃபன் வாஹிதம் மினல் குர்ஆன், ஒரு வசனமாவது குர்ஆன் எனக்கு படிச்சு தரலே. உமர் ரலியல்லாஹு அன்ஹு சாட்டை எடுத்தாங்களாம் வாப்பாக்கு வெளுக்கிறதுக்கு. அகத்தஹு, நீதான் உன்னுடைய மகனுக்கு அநியாயம் செய்து விட்டாய், அநியாயக்காரனே என்று ஏசினாங்களாம் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. ஆகையால் பெற்றோர்களே, முஸ்லிம்களே, இஸ்லாத்துக்காக உங்களோட கபருக்காக நீங்கள் தேட வேண்டிய ஆக முக்கியமான விஷயம் சாலிஹான குழந்தைகளை உருவாக்குங்கள். உங்களுக்கு 4 பிள்ளையா 3 பிள்ளையா, ஒரு புள்ளையாவது ஹாஃபிதாக்குங்க, ஒரு புள்ளையாவது ஆலிமாக்குங்க, ஒரு புள்ளையாவது மார்க்கத்துக்கு ஒதுக்குங்க. அந்த புள்ளதான் உங்களோட கபருக்கு நன்மையை கொண்டு வருவான். ஊர்ல உலமாக்கள் இருக்கிறார்களா? பள்ளிவாசலில் இமாம்கள் இருக்கிறார்களா? அவர்களை தலைக்கு மேலால் மதியுங்கள், கண்ணியப்படுத்துங்கள், அவர்களிடம் மஷூராக்கள் கேளுங்கள். இஸ்லாத்தை வளர்ப்பதற்காக அல்லாஹ் உருவாக்கிய கூட்டம் தான் உலமாக்கள். அவர்களை கண்ணியப்படுத்துங்க, உலமாக்களை உருவாக்குங்க, ஊர்ல நல்லடியார்களை உருவாக்குங்க, ஊருடைய முன்னேற்றத்துக்காக கவலைப்படுங்க. பாருங்க, ஜும்மாவுக்கு எவ்வளவு பெரிய சமூகம் வந்திருக்குது, எவ்வளவு பெரிய கூட்டம் வந்திருக்குது.